என் அன்பு பிள்ளையே, நான் தான் உன் அப்பன் முருகப்பெருமான் வந்திருக்கிறேன். பல அதிசயம் நிறைந்த நல்ல விஷயங்களை நான் உன்னிடம் பேச வந்துள்ளேன். என் வார்த்தைகளை கவனமாக கேள் என் பிள்ளையே. பக்தி இல்லாதவர்கள் என்னை பற்றி தவறாக பேசினால் அவர்களை மன்னிப்பேன். ஆனால் என் பக்தர்களை தவறாக பேசுபவர்களை நான் ஒரு காலமும் மன்னிக்கவே மாட்டேன். அவர்களை காலத்தின் கையில் விட்டுவிட்டு பக்தியினை உணரச் செய்வேன். பக்தியின் மூலம் படிப்படியாக மேல் நோக்கிச் செல்வதே வாழ்க்கை. தன்னம்பிக்கையை விட வீரியமிக்க சக்தி இந்த உலகில் வேறு எதுவும் இல்லை. கவலைகளுடன் தூங்கச் செல்வது முதுகில் சுமைகளை கட்டிக்கொண்டு சுமந்து செல்வதற்குச் சமம். நீ சுலபமாக கிடைக்கப்படும் நபராக இல்லாமல் தேடப்படும் நபராக இரு. உன் தேவை பல நன்மைகளை தரும்படி இருக்கட்டும். எதற்கும் பயந்தவனுக்கோ வலி நிறைந்த வாழ்க்கை, எதற்கும் துணிந்தவனுக்கோ வழிகள் நிறைந்த வாழ்க்கை. வாழ்க்கையில் என்ன வேண்டுமானாலும் மாறலாம், எப்போது வேண்டுமானாலும் மாறலாம். ஆனால் எந்த சூழ்நிலையிலும் நீ மாறக்கூடாது என்பதை நினைவில் வை. உன்னை யாரும் குறை சொன்னால் அதை நினைத்து கவலைப்படாதே. மாறாக உன்னை நினைத்து பெருமைப்படு. காரணம், உன்மேல் பொறாமை உள்ளவர்களால் தான் உன் குறைகளை காணவே முடியும். முயற்சி செய்தால்தான் நீ நினைத்ததை அடைய முடியும். உன் முயற்சிக்கான பலன் நிச்சயம் உனக்கு கிடைத்தே தீரும் என் பிள்ளையே. உன்னை கஷ்டப்படுத்தும் உறவினர்களிடம் நீ மிகவும் சந்தோஷமாக வாழ்ந்து காட்ட உன் தன்னம்பிக்கையை என்றும் கைவிடாதே. வாழ்க்கையில் தோல்வி அடைந்தால் சோர்ந்து போகாதே. திரும்ப திரும்ப எழும்பி நில். உன் முயற்சிக்கான பலன் நிச்சயமாக கிடைக்கும். என் தங்கமே, நீ தனிமையில் இருப்பதாக உணராதே. இந்த முழு பிரபஞ்சமும் உனக்குள் தான் இருக்கிறது. எது வந்தாலும் கலங்காமல் நீ என்னை நினைத்து பூஜை செய். இந்த மனிதர்களை நினைத்து உனது நேரத்தையும் வாழ்வையும் வீணடித்து விடாதே. நான் உன்னை பார்க்க எப்படி வேண்டுமானாலும் வருவேன். நீ எங்கிருந்தாலும் நானும் அங்கு இருப்பேன். நீ எங்கே சென்றாலும் அங்கு நானும் உன்னோடு வருவேன். நீ எதற்கும் சலிப்படையாதே. உனது எல்லா கடமைகளிலும் உன்னோடு நான் இருந்து உனக்கு உதவி செய்து கொண்டேதான் இருக்கிறேன். உன் மனதினை நான் அறிவேன். இதோ உன்னோடு இருக்கவே நான் உன்னருகே வந்துவிட்டேன். நீ எப்போதும் நிம்மதியாக இரு. யாரையும் ஏமாற்றும் எண்ணத்தோடு பழகாதே. உறவாக இருந்தாலும் நட்பாக இருந்தாலும் அவர்களுடன் உண்மையாக பழகு. உண்மை, நேர்மை இவையெல்லாம் அழியாத சொத்துகள். காலம் செல்ல செல்லத்தான் அதன் மகத்துவம் உனக்கு தெரிய வரும். நன்மையோ தீமையோ அவரவர் செய்யும் செயல்களுக்கு உண்டான பலனை என்றாவது ஒரு நாள் நிச்சயம் அனுபவித்தே ஆக வேண்டும் என் தங்கமே. அழகான வார்த்தைகளை கொண்டு பேச முயற்சி செய். எண்ணங்கள் உயிர் உள்ளவை.
ஒவ்வொரு எண்ணமும் ஒவ்வொரு விளைவுகளை ஏற்படுத்தும். எப்போதும் வார்த்தைகளில் மிக கவனமாக இரு. உன் நிலை மாற முதலில் நீ மாற வேண்டும். அதற்கு பக்தியில் உன்னையும் உன் மனதினையும் ஈடுபடவை. நடக்கப் போவதை பற்றி நினைத்து நீ கவலை கொள்ளாதே. உன் பக்தியின் மூலம் நீ நினைப்பதெல்லாம் நல்லதாகவே நடக்கும். கவலைகளுக்கு ஒருபோதும் நேரம் ஒதுக்கிவிடாதே. அது ஒட்டுமொத்த நாளையும் உன்னிடமிருந்து அபகரித்து கொள்ளும். உன்னிடம் பணவரவு அதிகமாக இருந்தால்தான் உறவுகள் உன்னோடு நிலைத்திருக்கும். அதிகம் உழைத்திட ஆர்வம் கொள் என் பிள்ளையே. என் சக்தியை நம்பு. பயத்தை மனதிலிருந்து வெளியே தூக்கி வீசிவிடு. மற்றவர்களுக்கு உதவத் தொடங்கு. உனக்கு தேவையான உதவிகள் தானாய் உன்னை தேடி வரும். பிறரின் குற்றம் காணும் செயல் உனக்கு நல்லதல்ல என் குழந்தையே. உன்னை திருத்திக் கொள்ள உனக்கென நேரம் ஒதுக்கு. அமைதியில்லாத இடத்தில் இன்பமும் இருக்க முடியாது என் செல்லமே. உண்மையை பேச பழகிக்கொள். ஆரம்பத்தில் சற்று சிரமமாகத்தான் இருக்கும். போக போக உண்மை உன் வசமாகும். மனிதர்களின் பார்வையில் நீ வெறும் குப்பையாக தெரியலாம். என் பார்வையில் நீ விலை உயர்ந்த பொக்கிஷம் என் தங்கமே. எப்போதும் நீ மன சந்தோஷத்துடன் இரு. அனைத்தையும் நான் பார்த்து கொள்கிறேன். உனக்கு என்ன பிரச்சனைகள் வருகிறது, அந்த பிரச்சனைகள் யாரால் உனக்கு வருகிறது, அதனை எவ்வாறு தடுப்பது என நீ பக்தியின் மூலம்தான் தெரிந்து கொள்ள முடியும் என் பிள்ளையே. நீ தேடும் தெய்வ சக்தி உனக்குள்ளேதான் இருக்கிறது என்பதை எப்போதும் மறந்து விடாதே. நிச்சயமாக ஒரு சோதனைக்கு பின் நான் உனக்கு நிம்மதியான ஒரு வாழ்வை தருவேன். இதை நீ முழுமையாக நம்பு என் தங்கமே. எங்கு உன் கவனம் செல்கிறதோ அங்குதான் உன் சக்தியும் பாய்கிறது. உன் கவனத்தை எதன் மீதும் சிதறவிடாமல் கவனமாக பார்த்துக்கொள். உன்னால் முடியாது என்று யார் சொன்னாலும் அவர்களை விட்டு விலகிச் செல். அவர்களிடம் நேர்மறை ஆற்றல் இல்லை என்பதை புரிந்து கொள். உன் வாழ்க்கையில் வெற்றிக்கு எந்த தடைக்கற்கள் வந்தாலும் அதை தூக்கி வீசிவிடு. அதுவே உன் வாழ்க்கைக்கு நல்லது என் தங்கமே. நீ பேசும் வார்த்தைகளின் மதிப்பே உனக்கான மதிப்பையும் மரியாதையையும் பெற்றுத்தரும். உன் மனதில் எழும் எண்ணங்களை கவனி. அதன் ஆழத்தை உணர்ந்து அதை அங்கேயே திருத்திக்கொள். உனக்கான மாற்றம் உனக்குள்ளே நிகழும். உழைப்பு, கவலை, மகிழ்ச்சி இம்மூன்றையும் மனிதன் அனுபவிக்க பிறந்தவன். இந்த மூன்றும் இல்லாத வாழ்வு சரியான வாழ்வாகாது. இதனை அதிகமாக அனுபவிப்பதும் குறைவாக அனுபவிப்பதும் அவரவர்களின் கர்ம வினைகளை பொறுத்தே அமையும். பிறரிடத்தில் கவனமாக செயல்படு. உன் சுய சிந்தனை எப்போதும் உன்னை உயர்த்தியே வைத்திருக்கும்.
விலை மதிப்பற்ற செல்வம் அறிவு, பலமான ஆயுதம் பொறுமை, மிகச்சிறந்த பாதுகாப்பு உண்மை, அற்புதமான மருந்து புன்னகை. புன்னகையை எப்போதும் உன்னிடம் தக்க வைத்துக்கொள். நீ என்னிடம் பேசும்போது மனம் விட்டு பேசு. நான் பேசுவதை கேட்கும்போது செவி கொடுத்து கேள். தீராத பிரச்சனை என்று இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை என் பிள்ளையே. மற்றவர்களை எடை போடுவதில் உன் காலத்தை வீணாக்காதே. ஏனெனில் அவர்களை பற்றி மட்டுமே சிந்தித்து உன் வாழ்க்கைக்கு தேவையானதை சிந்திக்க மறந்து விடுகிறாய். நீ இருக்கின்ற தைரியத்தில்தான் நான் இன்னும் இருக்கிறேன் என நீ என்னிடம் கூறுவது எனக்கு புரிகிறது என் பிள்ளையே. நான் உனக்கு என்றும் துணையாக இருப்பேன். தைரியமாக இரு. நீ எதற்கும் கலங்காதே. நான் உன்னோடு இருக்க நீ எதற்கும் பயம் கொள்ள தேவையில்லை. இனி உன் சந்தோஷம் என் கையில். இதனை யாராலும் மாற்ற இயலாது என்பதை உறுதியோடு நம்பு. வெற்றி எப்போதும் உன் வசமாகும். உழைப்பை உறுதியுடன் செய். உன் வெற்றியை யாராலும் தடுக்க முடியாது. உன் எண்ணங்களும் சொற்களும் செயல்களும் உன்னை சுற்றியுள்ள மனிதர்களுக்கு நல்லது செய்யும் என்றால் தெய்வத்தை நீ தேடிச் செல்ல வேண்டியதில்லை. தெய்வமே உன்னை தேடி வரும் என் செல்லமே. பிரபஞ்சம் உனக்கு சொல்லித்தரும் பாடம் என்னவென்றால், யாரையும் திட்டாதே, யாருக்கும் சாபமிடாதே, ஒருவருக்கும் கெடுதல் நினைக்காதே. நீ எதை செய்கிறாயோ அதுவேதான் உன்னை வந்து சேரும் என்பதை மறந்துவிடாதே என் தங்கமே. உன் வாழ்வில் மகிழ்ச்சி எப்போதும் உன்னிடம் நிலைத்திருக்க நான் வழி செய்வேன். கடந்து போன வாழ்வை பற்றியும் கடந்து போன நாட்களை பற்றியும் கவலைப்படாதே. நான் எப்போதும் நிழலாக உன்னோடுதான் இருந்து கொண்டிருக்கிறேன். உன்னை எப்போதும் கவலையில் மூழ்கடிக்க நான் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டேன். நீ என்னை முழுமையாக நம்பு. நடப்பவை எல்லாம் நன்மையாகவே அமையும். வாழ்க்கை ஒரு நல்ல அனுபவ பாடம் என்பதை நீ உணர்ந்து கொள். உன் வாழ்க்கை உன் எண்ணப்படியேதான் அமையப் போகிறது. அதனை சந்தோஷமாக இருக்கும்படி நல்ல எண்ணங்களை அதிகப்படுத்திக் கொள். உன் முகத்தில் நான் சந்தோஷத்தை மட்டுமே பார்க்க வேண்டும். bakthi கொண்ட அனைவரின் உள்ளங்களிலும் நான் கட்டாயம் வாசம் செய்வேன். தினம் தினம் என்னை தேடி வருபவர்கள் கோடி. தீராத சோகங்களை நான் தீர்த்து வைப்பேன். சோகம் உன்னை தீண்டும் போது நான் உன்னை தேற்றுவேன். நீ போகும் பாதைகளிலெல்லாம் உன்னோடு நான் வருவேன். பாதாளம் முதல் ஆகாயம் வரை நானே ஆள்கிறேன். உன் மன நிம்மதி என்னிடமே உள்ளது. அதை பெற்று சந்தோஷமாக இரு என் பிள்ளையே. நீ என்னை சரணடைந்து விட்டால் உன் வாழ்வில் நடப்பவை அனைத்தும் நன்மையாகவே நடக்கும். உன் எதிர்கால வாழ்வை சரியானதாக அமைத்து கொள்ள உன்னிடம் நல்ல எண்ணங்களை அதிகப்படுத்திக் கொள்ளேன் செல்லமே. கஷ்டம் கஷ்டம் என்று அதையே நினைத்து புலம்பிக் கொண்டே இருக்காதே. எல்லாம் சரியாகிவிடும் என்பதை முழுமையாக நம்பு. உன் வாழ்க்கை என் கையில். நீ பல நன்மைகளை பெற்று வாழ நான் உன்னை என்றும் ஆசீர்வதிப்பேன். நான் இல்லாத இடமே எங்கும் இல்லை.
உனக்காக நான் எப்படியும் எங்கும் தோன்றுவேன். உன்னுடைய தூய்மையான அன்பு உன்னிடம் என்னை அழைத்து கொண்டு வந்து விட்டது என் பிள்ளையே. கஷ்டங்கள் வந்தால் கலங்கி நின்று விடாதே. சிறிது காலம் பொறுத்துக்கொள். உன் துன்பத்தை போக்கும் மருந்தாக நான் வருவேன் என் செல்லமே. நீ எப்போதும் என் திருவடியை நினை. அதுவே உன் கடமை. மற்றவை என் கடமை என் பிள்ளையே. உனக்கான காலமும் நேரமும் வரும் வரை கொஞ்சம் காத்திரு. நான் உனக்கான தேவைகளை கண்டிப்பாக செயல்படுத்துவேன். என் ஆலயத்தில் என்னை காண பல கோடி பக்தர்கள் என்னை நாடினாலும் நான் எந்த பிள்ளையை காண வேண்டும் என்று நினைக்கிறேனோ அந்த பிள்ளையை கண்டு நான் ஆசீர்வதிப்பதை யாராலும் தடுக்க முடியாது. கருணை கடலே, அன்பின் உருவமே என்று நீ என்னை அனுதினமும் உருகி வேண்டுவதை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். நீ எதற்கும் கவலைப்படாதே. என் பார்வை எப்போதும் உன்னிடம் அதிகமாகவே இருக்கிறது. நீ மன தைரியத்துடன் இரு. ஒவ்வொரு இரவும் ஒவ்வொரு பகலும் உன்னை நான் பாதுகாப்பேன். நீ எதற்கும் கவலைப்படாதே என் செல்லமே. நீ நாடுவது என்னை எனில் நன்மை தீமை பற்றி நீ கலங்க வேண்டிய அவசியமில்லை. நீ எப்படி யோசிக்கிறாயோ அப்படித்தான் உன் வாழ்வும் அமையும் என்பதை நினைவில் வை என் பிள்ளையே. செய்த பாவங்கள் கேள்வி கேட்கும், செய்த புண்ணியங்கள் பதில் சொல்லும். நான் எப்போதும் உன்னோடு இருக்கிறேன் என்பதை நான் உனக்கு வெளிப்படுத்தி கொண்டேதான் இருக்கிறேன். நீதான் சில சமயங்களில் அதை புரிந்து கொள்வதில்லை. எனினும் உன்னை நான் எப்போதும் என் பாதுகாப்பில்தான் வைத்திருக்கிறேன் என்பதை முழுமையாக நம்பு என் தங்கமே. கொடுப்பதும் நானே, சில நேரங்களில் தடுப்பதும் நானே. அவையெல்லாம் உன் நன்மைக்காகவே என்பதை உணர்ந்து கொள் என் தங்கமே. நான் உன் மனதில் எப்போதும் இருக்கிறேன், உன்னோடு பேசுகிறேன். அதை நிதானமாக கேட்டு அதன்படி நடந்து கொள். என் நிலைமை எப்போது மாறும் என்று புலம்பிக் கொண்டே இருக்காதே. சீக்கிரமே அனைத்தும் மாறும் என்பதை மனப்பூர்வமாக நம்பு. உன் தலை மீது என்றும் என் கரம் இருக்கிறது. நீ என் பெயரைச் சொல்லி உன் கடமைகளை செய்யத் தொடங்கு. மற்றவை எல்லாம் என் பொறுப்பு. யாரையும் நம்பி நீ இங்கே பிறக்கவில்லை. உனக்கு உண்ண உணவும் வாழ்வும் அன்பையும் நான் தருகிறேன். அதனால் அடுத்தவர்களின் வார்த்தைகளுக்கும் செயல்களுக்கும் நீ நொந்து போகாதே என் செல்லமே. நீ எப்போதும் என்னுடைய அரவணைப்பில் இருக்கிறாய். உன்னை காயப்படுத்துபவர்களை பற்றியெல்லாம் நீ கவலைப்பட்டு கொண்டிருக்காதே. அவர்களை நான் பார்த்து கொள்கிறேன். நீ எப்போதும் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இரு. நீ வாழ்க்கையில் வீழ்வதே இல்லை. உன் கர்ம வினைகள் உன்னை கீழே தள்ளும் போதெல்லாம் நான் உன்னை தாங்கி பிடித்துக் கொள்கிறேன். எல்லாவற்றையும் நான் பார்த்து கொள்கிறேன். நீ என்னை மட்டும் நம்பு. அமைதியை என்னிடமும் உனக்குள்ளும் தேடு. அதை மற்றவர்களிடம் தேடாதே. சில நேரங்களில் நீ என்னை கோபித்துக் கொண்டாலும் நான் உன்னை விட்டு விலகி போவதில்லை. உன் மீது நான் வைத்திருக்கும் அன்பு அத்தனை பலமானது.
சத்தியமும் நியாயமும் உன்னோடு உண்டு. அதனால் உனக்கு துணையாக எப்போதும் நானும் உண்டு. என் மீது நீ கொண்ட அன்புக்கும் பக்திக்கும் நான் எப்போதும் உன்னை நிழலாக தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறேன் என்பதை புரிந்து கொள். நடப்பதெல்லாம் என் செயல்தான் என்பதை உணரு. நான் அல்லவா உன்னை பார்த்து கொள்கிறேன். உன் மனதின் சஞ்சலங்களை இப்போதே என்னிடம் தந்துவிடு. பக்தியோடு இருந்து ஒவ்வொரு நாளையும் இனிமையான நாளாக மாற்றிக்கொள். நான் என்றும் உன்னோடு உன் அன்பான உள்ளத்தில் குடிகொண்டிருக்கிறேன். என்னை நினைப்பதும் மறப்பதும் மறுப்பதும் உன் விருப்பம். இனி உன் வாழ்வில் எல்லாம் சந்தோஷமாகவே இருக்கும். நீ நம்பிக்கையோடு வாழப்பழகு என் தங்கமே. உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு பக்கத்திலும் நான் நிச்சயம் உண்டு. உனக்கு ஒரு குறையும் வராது. நீ என் குழந்தை. நீ எங்கிருந்து பக்தி செய்கிறாயோ அங்கே நான் கட்டாயம் இருப்பேன். உன் மனதையும் உன் பக்தியையும் நான் நன்றாகவே அறிவேன். எல்லோர் மத்தியிலும் நீ நன்றாக வாழ்ந்து காட்டு. உனக்காக எப்போதுமே நான் உண்டு. நீ இருக்கும் இடத்தில் நான் உனக்காக வருவேன். உன் கடமைகளில் எப்போதும் கவனமாக இரு. என் தரிசனம் உனக்கு கட்டாயம் கிடைக்கும். என் மீது பூரண நம்பிக்கை வை. எல்லாவற்றையும் சரி செய்வது என் வேலை. உன் கஷ்டங்களிலிருந்து நான் உன்னை காப்பாற்றியே தீருவேன். இனி எல்லாம் உன் வாழ்க்கையில் நிறைவாகவே இருக்கும். என்னிடம் ஒரு பிரச்சனையை நீ சொல்லிவிட்டால் அதை அப்போதே மறந்துவிடு என் செல்லமே. அது உன் பிரச்சனை அல்ல, என் பிரச்சனை. அதை நான் பார்த்து கொள்கிறேன். உன் மீது ஒரு பாரமும் ஒரு நாளும் வந்து சேராது. உன் பாரம் எல்லாம் நான் அல்லவா தாங்கிக் கொள்கிறேன். உனக்காகவே நான் இருக்கிறேன். உன்னை பாதுகாப்பதே என் முதல் கடமை என் தங்கமே. மனிதர்களிடம் எதையுமே எதிர்பார்க்காதே. உனக்கு வேண்டியதையெல்லாம் நான் அறிவேன். கற்பனையில் எதையாவது நினைப்பதை விட என்னை மட்டும் நினைத்துப்பார். நல்லவை எல்லாம் நான் தருவேன். நீ அதை மட்டும் நினைத்து மகிழ்ச்சியாக வாழப் பழகு. உன் மனதில் பாரத்தை வைக்காதே. உன் மனம்தான் எனக்கு பிடித்த வசிப்பிடம். நான் உன்னை மிகவும் சந்தோஷமாக வாழ ஆசீர்வதிப்பேன் என் செல்லமே. உன் மனதை எப்போதும் அமைதியாக வைத்துக்கொள். உலகில் நடக்கும் விஷயங்களையெல்லாம் நினைத்து மனதை குழப்பிக் கொள்ளாதே. உன்னை அமைதியாக நிம்மதியாக வைத்திருப்பது எனது கடமை என் பிள்ளையே. சத்தியமும் நியாயமும் உன்னோடு உண்டு. அதனால் உனக்கு துணையாக எப்போதும் நான் உண்டு. குற்றம் சொல்ல 1000 காரணங்கள் இருக்கலாம். ஆனால் மன்னிக்கவும் மறக்கவும் ஒரே ஒரு காரணம்தான். அது அன்பு மட்டும்தான் என் செல்லமே.
இன்னொருவரின் புன்னகைக்கு எவர் காரணமோ அவரே தெய்வத்தின் மறுவடிவம் என்பதை நம்பு. சந்தோஷத்தின் மறுபெயர் பக்தியும் தெய்வ சக்தியும் தான் என்பதை புரிந்து கொள். புயலும் கோபமும் ஒன்றுதான். வீசும்போதும் பேசும்போதும் ஒன்றும் தெரியாது. அனைத்தும் அடங்கிய பிறகுதான் தெரியும் அதன் பாதிப்புகள் என்னவென்று. அதனால் யார் மீதும் கோபம் கொள்ளாதே. யாருடைய கோபத்திற்கும் காரணமாகவும் இருந்து விடாதே. நன்றாக யோசித்து எடுக்கப்படும் முடிவுகளால் எந்த ஒரு துன்பமும் உன்னை வந்து சேர்வதில்லை. நீ எதிலும் அவசரப்படாதே என் செல்லமே. என் ஆலயத்திற்கு வந்ததும் குளத்தில் உள்ள மீன்களுக்கு உணவு வழங்குவதை பழகிக்கொள். அனைத்து உயிர்களுக்கும் உதவிகளை செய்யத் தொடங்கும் போது உனக்கு தேவையான அனைத்து சந்தோஷங்களும் உன்னை தேடி வரத் தொடங்கிவிடும். இன்றைய நிலையை வைத்து நீ எதையும் தீர்மானித்து விடாதே. காலமும் நேரமும் எப்போது வேண்டுமானாலும் உனக்கு சாதகமாக மாறலாம். பொறுமையாக இருப்பவனால்தான் விரும்பியதையெல்லாம் பெற முடியும். நேரத்திற்கு தகுந்தாற்போல் வேஷம் போடவும் அதை வைத்து நாடகம் ஆடவும் செய்பவர்கள் வாழ்க்கையில் அதிக துன்பத்தைத்தான் அடைவார்கள். நீ அவர்களை பற்றியெல்லாம் நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருக்காதே. உன்னை காயப்படுத்தும் தரம் குறைந்த அன்பை நீ ஏற்பதைக் காட்டிலும் தவிர்ப்பதே நல்லது. அந்த பண்புதான் மிக உயர்ந்தது என் பிள்ளையே. இனி எப்போதும் உன் வாழ்வில் நல்லதே நடக்கும். இனி சந்தோஷம் உன் பக்கம். நான் உன்னோடு இருக்க நீ எதற்கும் பயம் கொள்ள தேவையில்லை. நல்லதே நினை, நல்லதே நடக்கும் என் தங்கமே.